வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வைக்கிறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும். ரோட்டோரத்தில் எங்கேயாவது ஒரு வீட்டில் மருதாணி செடியை பார்த்துட்டா அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன். கேட்கலாமா வேண்டாமா, செடியை கேட்டால் தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருப்பேன். கடைசி வரைக்கும் அதை கேட்கவே மாட்டேன். என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து மருதாணி இலை கொண்டு வந்திருந்தேன். அதில் உள்ள குச்சியில் 2 குச்சி மட்டும் நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. மருதாணி அறுவடை பண்ணி 2 வாரத்துலேயே திருப்பியும் எல்லா இலைகளும் தளிர் விட ஆரம்பிச்சிரும். இப்போல்லாம் கைக்கு அதிகமாக மருதாணி வைக்கிறத விட தலைக்கு தான் அதிகமாக வைக்கிறேன். ஏன்னா இருக்கிற 4 முடியும் நரமுடியாகவே போயிடுச்சு. மொத்த முடியும் நரமுடி ஆயிடுச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். இதில் 1 2 நரமுடியை பார்க்கும்போது தான் ரொம்ப டென்ஷனாக இருக்குது. 15 நாளைக்கு ஒருக்கா இந்த மருதாணியை அரைச்சி தலையில் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா நரமுடி வந்து செம்பட்டை முடியாக மாறிடும். அது மட்டும் இல்லை, முடி வந்து நீளமாக வளரும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது என்னோடய ஃப்ரெண்டு தான். இவங்க வீட்டில் இருந்து தான் மருதாணி செடி வாங்கிட்டு வந்தேன். இவங்க ரொம்ப நாளாகவே இந்த மருதாணி இலையை தான் தேய்ச்சி குளிச்சுட்டு வராங்க. முடி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நெட்டையாக வளர்ந்துருக்குன்னு. இப்போ அவங்களுக்கு இதை விட நெட்டையாக முடி வளர்ந்துருச்சு. நம்மளும் இதை ஃபாலோ பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் 15 நாளைக்கு ஒருக்கா இந்த மருதாணியை அரைச்சி தலையில் தேய்ச்சிட்டு வரேன். இதில் வந்து நான் வந்து எதுவுமே சேர்க்க மாட்டேன், வெறும் மருதாணி மட்டும்தான் சேர்ப்பேன். இது சேர்த்த பிறகு முடி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஈரப்பசை கூட இல்லாமல், எண்ணெய் பசை எதுவும் இல்லாமல் நல்லா வறண்டு போயிடும் முடி. அப்புறம் இந்த சைனஸ் ப்ராப்ளம், சளி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து இதை வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி அப்ளை பண்ணி அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்குள்ளே நமக்கு தலைவலியே வந்துடும். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இதை நான் அப்ளை பண்ணுவேன். அப்புறம் 2-3 நாள் தலைவலியோடு இருப்பேன். அது மட்டும் இல்லை, கைகளை பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சதும் எவ்வளோ சிவப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா ஒரு கவரை கையில் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், மருதாணி தலைக்கு போட்டுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு. மருதாணி தலைக்கு போடுறது நல்லது தாங்க. அதை ராவாக அப்படியே அரைச்சி போடாமல் அது கூட ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு பூண்டு, இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. நரமுடி பளிச்சுன்னு தெரியும் போது இந்த மருதாணியை யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப டல்லாக சிகப்பாக ஒரு மாதிரி செம்பட்டை நிறத்தில் மாறிடும். பார்க்குறதுக்கு வெள்ளை நிறம் தெரியாது பளிச்சுன்னு. இந்த மாதிரி மருதாணியை தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடி நல்லா நீளமாக வளரும். நான் ஒரு 3 வருஷமாக இந்த மருதாணியை இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். என்னோடய அனுபவத்தை தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.